இதை வந்து நீங்க குப்பை சுப்பம் இவெல்லாம் வந்து நீங்க திசு வளர்ப்புல நீங்க எடுத்துட முடியாது. இது வந்து மான்சான்டோனுடைய மத்திய, அதாவது இன்டர்நேஷனல் கம்பெனியினுடைய ப்ராடக்ட். இதனுடைய சொந்தக்காரங்க வந்து இன்டர்நேஷனல் இருக்காங்க, பன்னாட்டு நிறுவனம். அந்த பன்னாட்டு நிறுவனத்தினுடைய உரிமம் பெற்றவர்கள் மட்டுமே இந்தியாவில் இந்த கன்றுகளை, வாழைக்கன்றுகளை விற்பனை செய்ய முடியும். அந்த மாதிரி வந்து ஸ்பீக்கர் நிறுவனம் அதனுடைய பேட்டன் ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு அவங்க வந்து டிஷ்யூ கல்ச்சர் முறை மூலமாக இந்த செடிகளை வந்து விவசாயிகளுக்கு உற்பத்தி செய்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ரிலையன்ஸ் போன்ற நிறுவனங்கள் அதெல்லாம் பண்றாங்க. அதனால வந்து இது என்ன பிரச்சனை, இந்த பழத்தை சாப்பிட்றதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பழத்தை சாப்பிட்றதுனால அலர்ஜி உண்டாகும். ஏன்னா இது வந்து இயற்கையான வாழைப்பழம் இல்லை, இதனோட பல காட்டு பூச்சிகள், கரப்பாம்பூச்சி இதனுடைய ஜீன் வந்து இதுல சேர்த்திருக்காங்க. ஏன் அதனுடைய ஜீனை வந்து இதுல சேர்க்கணும் அப்படின்னா, பயிர்கள், அதாவது வாழை தண்டு அழுகல் நோய், அந்த மாதிரி நோய் வராமல் தடுப்பதற்காக. இதை தாவரம் இல்ல, இது ஒரு விலங்கு அப்படின்னு நினைச்சிட்டு அது ஏமாந்து போயிடும் அப்படிங்கிறதுக்காக அந்த கரப்பாம்பூச்சி, காட்டுப்பூச்சிகளுடைய ஜீனை இதுல சேர்த்திருக்கிறாங்க. சேர்த்து அதுதான் மரபணு மாற்றம் செய்யப்பட்டு இருக்கிறது. அந்த மாதிரி மரபணு மாற்றம் செய்யப்பட்ட இந்த மோரிஸ் வாழைப்பழத்தை சாப்பிட்றதுனால நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இது வந்து பழமே கிடையாது, இது வாழைப்பழம் கிடையாது. அதனால இது வந்து ஜின் ஜெனட்டிக்கலா இயற்கைக்கு புறம்பான ஜீன்களை ஒன்று சேர்க்கப்பட்ட ஒரு புதிய ஒரு உயிரினம். இது வந்து தாவரமும் கிடையாது, இது விலங்கும் கிடையாது, ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு உயிரினம். அப்ப இந்த உயிரினத்தை இது தாவரமாகவும் எடுத்துக்க முடியாது, அசைவமாகவும் எடுத்துக்க முடியாது. அந்த மாதிரி நம்ம சாப்பிடுகிற போது நம்ம உடம்பு ஒவ்வாமையை வெளிப்படுத்துகிறது, அலர்ஜியை வெளிப்படுத்துகிறது. அதனால அலர்ஜி அதிகமாயிட்டு சைனஸ், ஆஸ்துமா, தும்மல், இந்த ஸ்கின் டிசீஸ் இதெல்லாம் வருவதற்கு இந்த மோரிஸ் வாழைப்பழம் காரணமாக இருக்கிறது. அதனால தயவுசெய்து நோயாளர்களை பார்க்க செல்பவர்கள் பழம் வாங்கிட்டு போனோமேன்னு சொல்லிட்டு தயவுசெய்து இந்த பழத்தை வாங்கிட்டு போயிடாதீங்க. வீட்டுல குழந்தை வைத்திருப்பவர்கள் ஆஹ் அந்த மாதிரி வந்து அவங்க வந்து குழந்தைகளுக்கு இந்த பழத்தை கொடுத்துறாதீங்க. அதே மாதிரி அலர்ஜி, தும்மல், ஸ்கின் டிசீஸ் இருக்கக்கூடியவர்கள், வீட்டுல யாருக்காவது அலர்ஜி இருக்கு, ஸ்கின் டிசீஸ் இருக்குன்னா அவங்க தயவு செய்து அவர்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த பழத்தை தயவு செய்து தயவு செய்து கொடுத்துறாதீங்க. என்ன கேட்டீங்கன்னா, விவசாய பெருமக்கள் நம்முடைய பாரம்பரிய இனங்களான நாட்டுப்பழம், பூவன் பழம், இந்த மாதிரியான பழத்தை நீங்க வந்து தயவு செய்து பயிரிடுங்கள். இது வந்து நம்ம புண்ணியம், அதெல்லாம் பயிரிடுவது வந்து புண்ணியம். மாறாக இந்த மாதிரியான பயிர்களை நம்ம பயிரிட்டு கொடுக்கின்ற போது இதனுடைய பாவங்கள் நம்மை சேரும். அதனால நம்முடைய சந்ததிக்கு சேரும். அதனால வந்து ஆரோக்கியமான உணவுகளை உண்போம், ஆரோக்கியமான இயற்கையான வாழைப்பழத்தை பயிரிடுவோம், இயற்கையான வாழைப்பழத்தை விற்பனை செய்வோம், இயற்கையான வாழைப்பழத்தை மட்டுமே வாங்கி உண்போம் என்ற உறுதியை நம்ம எடுத்துட்டோம்னா இந்த பன்னாட்டு நிறுவனங்களுடைய அத்தனை ஏமாற்றுத்தனங்களையும் மோசடித்தனங்களையும் ஆஹ் நம்ம வந்து அடித்து நொறுக்கப்படும், நொறுக்க முடியும். அதனால வந்து இந்த தகவலை, இந்த காணொலியை பார்க்கின்ற நண்பர்கள் தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து உங்களுடைய நண்பர்களுக்கும் பரப்புங்கள். ஆஹ் நோய் இல்லாத தமிழகம், நோய் இல்லாத தமிழ்.